Welcome to my channel S.A.J Academy. ஹிந்தியில் வந்து ஜெண்டர் பார்க்க போகிறோம். ஆண் பால் பெண் பால் எப்படி வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புல்லிங், புல்லிங்னா மாஸ்குலின் ஜெண்டர் ஆண் பால், ஸ்ரீலிங் பெண் பால் ஃபெமினைன். இந்த டூ ஜெண்டர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சம் மாஸ்குலின் ஜெண்டர் பார்க்கலாம். ஆ மற்றும் ஆல முடிகிற ஆண் பால் பற்றி பார்க்க போகிறோம். கர் வீடு, பேட் மரம், ஃபல் பழம், கமரா அறை, ராஸ்தா வழி. இது எல்லாமே ஆண்பால் மாஸ்குலின் ஜெண்டர். ஓகேவா? ஆ மற்றும் ஆல முடியும். இதில் வந்து சம் எக்ஸப்ஷன் கேஸ் இருக்குது. கிதாப் புக், மேஜ் டேபிள், ஆக் ஐ, சீஞ்ச் திங்ஸ் பொருள், ஜகக் பிளேஸ், சாய் டீ, ஹவா விண்ட், சஜா பனிஷ்மெண்ட். இது எல்லாமே ஃபெமினைன். இது வந்து ஆண்பால்லேருந்து விலக்கு பெற்று பெண்பாலாக இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்,
பொதுவாகவே ஃபெமினைன் ஜெண்டர்னால் ஈல முடியும். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ரொட்டி சப்பாத்தி, குர்சி சேர், கடி வாட்ச், சாந்தி சில்வர். இதுலேயும் சம் எக்ஸப்ஷன் கேஸ்லாம் இருக்குது. பானி வாட்டர், கீ கீ, தஹி கர்ட், மோத்தி பியர்ல். இது எல்லாமே ஆண்பால். ஆன்ற ஆண்பால் ஆரம்பித்து ஈன்ற பெண்பாலில் முடிகிற சென்டென்சஸ்ஸு இருக்குது. வாங்க பார்க்கலாம் எக்ஸாம்பிள்ஸ். லடுக்கா லடுக்கி, பேட்டா பேட்டி, பேக்கரா பேக்கரி, மாமா மாமி, தாதா தாதி. பெண்பால் வார்த்தைகள் வந்து இன்னுன்ற வேர்டில் முடியும். ஆண்பால் வந்து நார்மலாக இருக்கும், அது இன்னுன்ற வேர்டில் வந்து முடிஞ்ச பெண்பால். எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். தோபி தோபின், பாக் பாகின், தர்ஜி தர்ஜின், கிலாடி கிலாடின், லுகார் லுகாரின். இந்த மாதிரி இன்னில் முடிஞ்சால் ஃபெமினைன். நெக்ஸ்ட்டு சம் மாஸ்குலின் வந்து ஃபெமினைனை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ ஆண்பால் வந்து பெண்பால் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அம்மா அப்பா இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதும் பார்க்கலாம். வாங்க வாங்க இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். பைல் காய், பாயி பகன், பாப் மாம், ராஜா ராணி, பதி பத்தினி. சில வேர்ட்ஸுக்கு வந்து ஜெண்டர் வந்து மாறும். இப்போ மாஸ்குலின் ஜெண்டர்னால் நர் யூஸ் பண்ணுவோம், ஃபெமினைன் ஜெண்டர்னால் மாதா யூஸ் பண்ணுவோம். இதுக்கான எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நர் பேட்டியா, மாதா பேட்டியா, மேல் வுல்ஃப் ஃபீமேல் வுல்ஃப். நர் கவா, மாதா கவா, மேல் க்ரோ ஃபீமேல் க்ரோ. இந்த மாதிரி இருக்குது. நர்னா ஆண்பால், ஃபீமேல்னா மாதா யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சிங்குலர் ப்ளூரல் பார்க்கலாம், ஏக்வச்சன் பகுவச்சன். நீங்கள் வந்து தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.